அனைவருக்கும் வணக்கம் மாணவ மணிகளே. தமிழ் மொழி எளிமையான மொழி. என்ன பேசலாம், எதை பத்தி பேசலாம், யாருக்கிட்ட பேசலாம் அப்படின்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. பள்ளிக்கூடத்தில் பேசணும், மாணவர்கள் முன்பாக பேசணும், ஆசிரியர்களும் அங்கே இருப்பாங்க. அப்படின்னா உங்களுடைய தமிழ் எளிமையாக இருக்க வேண்டும், சின்ன சின்ன வாக்கியங்களாக இருக்க வேண்டும் அல்லவா? அதோடு உங்களுடைய பேச்சு ஒன்றும் சிறப்பா இருக்கணும்னா உங்கள் குரலை ஏற்றி இறக்கி சில இடங்களில் நிறுத்தி அழகாக பேசுங்கள். உங்கள் குரல் சாதாரண குரலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதுக்கு ஒரு மெருகூட்டுங்கள். சாதாரணமா வீட்டுல பேசுறதுக்கும் மேடையில பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அல்லவா? அதனால அதை நீங்க பயன்படுத்துங்க. ரெண்டாவது, உங்களுடைய பேச்சிலே ஒரு பழமொழி, ஒரு திருக்குறள், உவமை தொடர் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கொண்டுட்டு வாங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இதை நம்ம விளக்கணும். நீங்க ஓவியத்தை ஒவ்வொரு முறையும் வரைய வரைய உங்களுடைய வரையும் திறன் வளரும். அதே மாதிரி நீங்கள் தமிழ் மொழியை பேச பேச உங்கள் மொழி வளம் வளரும். நீங்க சரளமா பேசலாம், மக்களை கவரும் வண்ணம் பேசணும். குரலை பார்த்துட்டோம், கருத்தை பார்த்துட்டோம். மூணாவது அங்க அசைவுகள். நாம பேசும் போது நம்ம குரல்ல ஒரு உற்சாகம் இருக்கிற மாதிரியும் நம்ம கை அசைவுகளையும் முகத்திலையும் அங்கத்திலையும் அது தெரியணும். நீங்க பார்த்துக்கலாம் திரைப்படத்துல ரஜினி வந்தா ஒரு கலக்கல், விஜய் வந்தா ஒரு கலக்கல், தலை வந்தா இன்னொரு கலக்கல். அவங்க குரல், அவங்களுடைய மொழி, அதோட அந்த அங்க அசைவுகள், இந்த மூன்றையும் சேர்த்துதான் அவங்களுடைய பேச்சை சிறப்பாக மெருகுவாக நடத்துறாங்க. மாணவர்களே, இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள், நாளைய நம் நாட்டின் மன்னர்கள். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் பிரம்மகுமார், சிங்கப்பூரிலிருந்து.